இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதை வச்சு என்ன ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. சூப்பராக ஒரு டிஷ் செய்யலாம். அது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தாங்க. இது என்ன அப்படின்னு கஞ்சி அப்படின்னு பார்க்குறீங்களா? இல்லைங்க, கஞ்சி இல்லைங்க. அதை விட என்னென்னா இந்த மாதிரி கருப்பு உளுந்து லட்டு தாங்க செய்ய போகிறோம். பெண்களுக்கு ரொம்ப தேவையான இந்த லட்டை கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். டெய்லியும் ஒரு ஒரு லட்டு எடுக்கும் போதே உங்களுக்கு எஃபெக்ட் நல்லாவே தெரியும். இந்த கருப்பு உளுந்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உண்டான நிறைய அந்த முதுகு வலி, மூட்டு வலி இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கூட இந்த கருப்பு உளுந்து சரி பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த கருப்பு உளுந்து எடுக்கும்போது செரிமானம் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இரும்பு சத்து வந்து இதில் ரொம்பவே அதிகமாக இருக்குங்களா அவங்க கருப்பு உளுந்தில். இதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்தை நீங்கள் வந்து வாஷ் பண்ணி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் இப்போ வந்து அரைச்சி பவுடராக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் அரைச்சதை வந்து ஜலிச்சு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா லட்டுக்கு வந்து நர நரன்னு இல்லாத இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் அரைச்சதை ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வாஷ் பண்ணி அதை காய வச்சு அப்புறம் அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லையா மிஷினில் கொடுத்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஒரு கிலோ அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதை வந்து நம்ம களியாக செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா மால்ட் மாதிரி கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். அந்த மாதிரி கூட செய்யலாங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் ஒரு கிலோ வாங்கிட்டு இந்த மாதிரி போட்டு நீங்கள் அதை நல்லா வறுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கெடவும் கெடாது. அதேமாதிரி தேவையான அப்போ சட்டுன்னு எடுத்து யூஸ் பண்ணலாம். இப்போ நான் ரெண்டு கப் அளவுக்கு லட்டுக்காக எடுத்திருக்கேன். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே கப்பில் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு கடலை எடுத்திருக்கேங்க. சட்னி கடலை இருக்கு இல்லைங்களா, அதை தான் எடுத்திருக்கேன். இதை கூட சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு லட்டு சூப்பராக வரும். இந்த கடலை இல்லாத நீங்கள் வந்து மல்லாட்டை, அதாவது வேர்க்கடலை இருக்கு இல்லைங்களா, அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு அளவுக்கு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ளேவருக்காக. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சைடில் வந்து நம்ம பாகுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை இல்லைனாலும் பரவாயில்ல, வெல்லம் கூட எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு கூட தண்ணி ஆட் பண்ணி நம்ம சைடில் இன்னொரு பக்கம் வந்து நம்ம இதை கொதி விட்டு எடுக்கலாம். இப்போ ஏன்னா அந்த லட்டுக்கு இந்த தண்ணியை தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதை ஓரமாக நான் எடுத்து வச்சிடுறேன். இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து எடுக்கும் போது உங்களுக்கு வந்து ஸ்கின்னும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ரத்த ஓட்டமும் நல்லா ஆகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பருப்பு வந்து ரொம்பவே நம்மளுக்கு முக்கியமானது. அது மட்டும் இல்லைங்க, சருமம் வந்து நல்லா ஷைனிங்காக ஆகிறதுக்கு இந்த உளுந்தை வந்து அரைச்சி கூட ஃபேஸ்லலாம் ஃபேஸ் பேக்காக கூட யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோப்பு கூட அதில் செய்கிறாங்க இல்லைங்களா, அதில் கூட உளுந்து ஆட் பண்ணி தான் செய்கிறாங்க. அதுக்கெல்லாமும் இந்த உளுந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தலைமுடி நல்லா வளரக்கூட ரொம்பவே இந்த மாதிரி யூஸ் ஆகுது. நம்ம வந்து நம்ம வலியிலேருந்தும் வீக்கத்துலேருந்தும் விடுபடணும்னா இந்த கருப்பு உளுந்து லட்டெல்லாம் கண்டிப்பாக எடுங்க. இப்போ இந்த உளுந்த பவுடர் இருக்கு இல்லைங்களா, கருப்பு உளுந்து பவுடர், அதை வந்து நான் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு வாசம் நல்லா வரும். இதை நீங்கள் ஃப்ரை பண்ணும் போதே நல்லா வரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஸ்கூல் போகிற பசங்களுக்காக இருக்கட்டும், இல்லை வீட்டில் வந்துட்ட பிறகு, இல்லை காலையில் நம்ம கூட டெய்லியுமே ஒரு உருண்டை எடுத்து பாருங்கள், எஃபெக்டிவாக இருக்கும். ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்து விடலாம். இப்போ நான் அரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா பொட்டுக்கடலை பவுடர், அதை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ரெண்டுமே ஈக்குவலாக கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அதாவது பொட்டுக்கடலை கொஞ்சமும் வேர்க்கடலை கொஞ்சமும் சேர்த்து கூட ஆட் பண்ணி அந்த மாதிரி கூட செய்யலாம். இதை அந்த மாதிரி செஞ்சு கூட பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெறும் கருப்பு உளுந்து லட்டை மட்டும் செஞ்சு அதை மட்டும் நீங்கள் டெய்லியும் கூட ஒரு ஒரு உருண்டை கூட எடுக்கலாங்க. அதாவது பொட்டுக்கடலையோ வேர்க்கடலை எதுவுமே ஆட் பண்ணாத அந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பவுடராக நீங்கள் ஃப்ரை ஃப்ரை பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட ஏலக்காய் எல்லாமே போட்டு வச்சுட்டோம் இல்லைங்களா, வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அப்பப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து கூட காலையில் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கோ இல்லை ஆஃபீஸ் போகிறவங்களுக்கோ கஞ்சி மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அவ்வளோ நல்லதுங்க. கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது பால் ஆட் பண்ணி கொடுங்க. இதுலேயே வந்து நீங்கள் பாதாம் ஒரு நாலஞ்சு பாதாம் போட்டு வால்நட்லாம் போட்டு கூட அதை ஃப்ரை பண்ணி அதையும் நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணி இதனோட ஆட் பண்ணி வச்சுக்கலாம். அதையும் நீங்கள் வந்து மால்ட் மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சுட்டு எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெல்லம் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. நான் ஆஃப் பண்ணிட்டேன். பாகுபதம் அந்த மாதிரிலாம் எடுக்கலைங்க. இப்போ ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து தாளிச்சிக்கலான்னுட்டு நான் இந்த நெய் ரெண்டு ஸ்பூன் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கலாம். நான் பாதாம் போட்டிருக்கேன், முந்திரி, திராட்சை இதை தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஃப்ரை பண்ணி இதனோட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கஞ்சிலே வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸை கூட அரைச்சி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் ப்ரிசர்வ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா காலையில் உங்களுக்கு கஷ்டமே இல்லைங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டு கலந்து கொடுத்தீங்கன்னா அதுவே பிரேக்ஃபாஸ்ட்டாகவே ஆகிடும். அவ்வளோ சத்து இருக்குது. கருப்பு உளுந்தை வந்து அடிக்கடி நீங்கள் எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அவ்வளோ நல்லதுங்களாங்க. ரத்த சோகை நோயை கூட இது விரைவில் தீர்க்குங்களாம் இந்த கருப்பு உளுந்து. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயாச்சு. நம்ம வந்து முந்திரி திராட்சைலாம் தாளிச்சோம் இல்லைங்களா, அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு உளுந்தில் இன்னும் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் அதிகமாக இருக்குங்களாம், பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி எண்ணற்ற சத்துக்கள் இருக்கிற இந்த கருப்பு உளுந்தை கண்டிப்பாக நம்ம எடுக்கணும் இல்லைங்களா. அதுக்காக நீங்கள் நிறைய விதத்தில் இதை பயன்படுத்தலாம். இப்போ நான் லட்டுவாக செய்கிறேன் இல்லைங்களா, நீங்கள் இட்லி தோசை மாவு அரைக்கும் போது கூட கருப்பு உளுந்தை மட்டும் போட்டு வெள்ளை உளுந்துக்கு பதில் இதை போட்டு கூட நீங்கள் அரைச்சிங்கன்னா இன்னும் பெனிஃபிட் அதிகம். ஒரு சில சமயம் பார்த்தீங்கன்னா முளை கட்டி செய்கிறதுலையும் அதிக ஸ்ட்ரென்த் இருக்குங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட கொஞ்சம் ஒரு கப்பல் எடுத்து முளை கட்டி அதை லட்டாவோ இல்லை நீங்கள் அரைக்கிறதுல கூட இட்லி தோசையில் கூட நீங்கள் அந்த மாதிரி கூட அரைச்சிக்கலாம். இப்போ பாகை இதில் ஊற்றிட்டேங்க. ஸோ இதை நல்லா நீங்கள் ஊற்றும் போதே நல்லா வந்து கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு வர ஆரம்பிச்சிடும். இன்னும் கொஞ்சம் எலக்கா செஞ்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு கப் அளவு கூட போட்டு அந்த மாதிரி கூட அல்வாவாக தரலாம். இன்னொன்று வந்து என்னோட நெய்பர் ஒருத்தவங்க செஞ்சுருந்தாங்க, களி தாங்க செஞ்சுருந்தாங்க. அப்புறம் வெறும் கருப்பு உளுந்தை வந்து சுண்டலாக செஞ்சுருந்தாங்க. அதுவும் எனக்கு ஃபஸ்ட் டைமாக இருக்குது. அவங்க வீட்டில் வந்து பாப்பா வந்து மெச்சூரிட்டி ஆயிட்டா அப்படின்ன உடனேவே அந்த ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் அளவுக்கு இந்த கருப்பு உளுந்தியை தாங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து நல்லா வேக வச்சு அதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ரவுண்டாக வர ஆரம்பிச்சிடுச்சு. அதாவது ஒரு அல்வா இதுல வர ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். இதில் நீங்கள் தேவைன்னா கொப்பரை தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது சூப்பராக ஆயிடுச்சு. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். அது இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லெண்ணெயில் கூட செய்யலாங்க. இந்த உளுந்து இந்த லட்டை வந்து நீங்கள் நல்லெண்ணெய் போட்டு கூட செஞ்சீங்கன்னா ரொம்பவே நல்லது. அந்த கருப்பு உளுந்து எப்படி அவங்க செஞ்சுருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறுமா ஊற வச்சுட்டு அதை விசில் விட்டு எப்படி நம்ம பச்சை பயிரெலாம் எடுப்போமோ அதே மாதிரி எடுத்துட்டு அதில் வந்து கொப்பரை தேங்காவையும் அதுக்கப்புறம் வெள்ளையமும் ஆட் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி கூட நீங்கள் கஞ்சி கூட காசி தரலாங்க. இதில் ஒரு நாலு பாதாம், முந்திரி, வால்நட்லாம் போட்டு வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதை வந்து நீங்கள் கஞ்சா காசி தரலாம். இப்போ லட்டு பாருங்கள், நான் பிடிச்சி எடுத்துட்டேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் டெய்லியுமே ஒன்று ஒன்று ஸ்நாக்ஸில் கூட போட்டு தரலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியானது. இன்னொன்று என்னென்னா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்தை வச்சு தோசை இட்லி செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. இன்றைக்கி தோசைக்கு இதாக தான் ஊற வைக்கிறேன். இந்த மாதிரி பச்சரிசி கொஞ்சம் போட்டுட்டு அதில் வந்து நீங்கள் எது எது தானியம் ஆட் பண்ணணுமோ அந்த மாதிரி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கருப்பு உளுந்து தான் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி கருப்பு உளுந்தை ஆட் பண்ணி அது கூட வந்து வெந்தயம் முளை கட்டி அதை கூட ஆட் பண்ணலாம். வெந்தயம் அப்படியே கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது பயிர் வகைகளும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கருப்பு உளுந்தை மட்டும் ஆட் பண்ணி பாதியை அரைச்சி எடுத்துக்கிறேன். இட்லிக்காகவும் தோசைக்காக எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி முளை கட்டின தானியத்தை வச்சு அரைச்சி அதை தோசைக்காகவும் வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும் தோசை, நல்லா கிறிஸ்பியாக வருங்க. கலர் மட்டும்தாங்க உங்களுக்கு லைட்டாக மாறும். பட் அந்த தோசை வந்து சூப்பராக இருக்கும். இப்போ கருப்பு உளுந்தும் ஆட் பண்ணிவிட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது பார்த்தீங்கன்னா நார்மல் உளுந்தை விட இந்த மாதிரி தோசையிலையாவது ஆட் பண்ணி நம்ம தோசை சுடும்போது சூப்பராக வந்துடும். எவ்வளோ சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். கருப்பு உளுந்து களி செய்யலாங்க. இந்த மாதிரி அரிசி கூட சேர்த்து களி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அது தோசைக்கும் கருப்பு உளுந்தை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அதுவும் சூப்பராக இருக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது மால்ட்டு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். கருப்பு உளுந்தையும் கூட சேர்த்து முளை கட்டி வச்சுக்கோங்க. எந்த மால்ட்டு செய்யணுன்னாலும் இந்த கருப்பு உளுந்தையும் கொஞ்சம் கூட சேர்த்து இந்த மாதிரி முளை கட்டிக்கிங்க. இதை வந்து நீங்கள் பொடியாக்கி வைக்கும் போது எந்த தானியத்தோடையும் பொடியாக்கி வைக்கும்போது கஞ்சி காசெல்லாம், அப்படி இல்லையா தோசையாக போடலாம். அதையும் இல்லை அப்படின்னாலும் ஏதாவது ஸ்வீட் லட்டு மாதிரி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அதையும் ட்ரை பண்ணுங்கள். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.